அறை கதவுக்கெதிரே கட்டில் போடப்பட்டு கல்யாணி படுத்திருந்ததால் அவளால் அங்கிருந்தே ஹாலில் நடப்பதையெல்லாம் பார்க்க முடிந்தது. ஹாலின் நடுவே உட்கார்ந்து காய்கறி நறுக்கி கொண்டிருந்தாள் நாராயணி. என்ன மாமி, பூசணிக்காய் சாம்பார், தக்காளி ரசம், கத்திரிக்காய் கறி செய்யட்டுமா என்று அங்கிருந்தபடியே கேட்டாள் நாராயணி. பண்ணடி அம்மா நாராயணி, நீ என்ன சமையல் செய்தாலும் எனக்கு பிடிக்கும். நீ ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து ரொம்ப டேஸ்டா பண்ற. ஒரு கையும் காலும் இழுத்துண்டு படுத்த படுக்கையா இருக்கிற எனக்கு நீ சமைச்சு போடுறதும், சாதத்தை பிசைஞ்சுண்டு வந்து ஊட்டுறதும், குடிக்க தண்ணி கொடுக்கறதும், வாயை தொடச்சி விடுறதும், காலம்பர வந்ததும் என்னை குளிப்பாட்டி விடுறதும், ட்ரெஸ் மாற்றி விடுறதும், என் சொந்த பொண்ணுன்னு ஒருத்தி இருந்தா கூட இப்படியெல்லாம் என் தேவை ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுண்டு செய்ய மாட்டா என்று தன் அறையிலிருந்தே கண் கலங்க குரல் தழுதழுக்க கூறினாள் கல்யாணி. முடியாதவாளுக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு தான் அந்த பகவானே ஆசைப்பட்டு என்னை இப்படி ஒரு நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கான் போல இருக்கு கல்யாணி மாமி. உங்களுக்கு வேணுங்கிறதையெல்லாம் நான் செய்யறப்போ என்னை பெத்த எங்க அம்மாவுக்கு நான் செய்யறது போல ஆத்ம திருப்தி எனக்கு உண்டாகிறது மாமி. அதோட நான் உங்களுக்கு செய்யறதுக்கு ஆயிரம் ஆயிரமா மாசம் பிறந்தா சம்பளம் கொடுக்கிறேன். அஞ்சு வருஷமா என் கணவன் என்னை கைவிட்டதுல இருந்து நான் என் சொந்த கை காலை நம்பி வாழ கடவுள் எனக்கு இப்படி ஒரு வழியையும் காண்பிச்சிருக்கார். இல்லாட்டா இல்லாட்டா என்று சொல்லும் போதே நாராயணியின் கண்களில் கண்ணீர் முட்டி கொண்டு வருவதை கவனித்து விட்டாள் கல்யாணி. நாராயணி, ஒருத்தருக்கொருத்தர் ஒத்தாசையா இருக்கிறதும் முடிஞ்ச உதவிகளை மத்தவாளுக்கும் செய்யத்தான் பகவான் நம்மளை படைச்சிருக்கான் என்ற கல்யாணி, மத்தியான டிஃபனுக்கு அடை செய்யட்டுமான்னு காலம்பர வந்ததும் கேட்டியே என்று பேச்சை மாற்றினாள். ஆமா மாமி, இன்னைக்கு எனக்கு வயிறே சரியில்லை நாராயணி. மாமாவும் அடைய ராட்சச போஜனம்னு சொல்லுவாரு. அவருக்கும் அஜீர்ண ப்ராப்ளம் இருக்கு. மத்தியானம் அடை டிஃபன் வேண்டாம், ராத்திரிக்கு மோர் சாதமும் எலுமிச்சங்காய் ஊறுகாயும் போதும் நாராயணி என்றாள் கல்யாணி. சரி மாமி என்ற நாராயணி, வயிறு சரியில்லை என்கிறீளே மாமி, காரம் குறைவா சாம்பார் வைக்கிறேன், தெளிவா ரசம் போட்டுண்டு சாப்பிடுங்கோ, மோர் சாதத்துக்கு ஒரு துண்டு நாத்தங்காய் ஊறுகாய தொட்டுக்கோங்கோ, வயிறு சரியாயிடும் என்றபடி சமையலறைக்குள் நுழைந்தாள் நாராயணி. இனி பேச மாட்டாள் அவள். சமையல் கட்டிலிருந்து சமையலாகி கொண்டிருக்கும் வாசனை மட்டும்தான் வந்து அந்த வீட்டையே ஆக்கிரமிக்கும். நன்றாக வாழ வேண்டிய வயதில் கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் தன் பிழைப்புக்காக வீடுகளில் வேலை செய்யும் நாராயணியை நினைத்த கல்யாணியின் கண்கள் கலங்கின. நாராயணி அவர்கள் ஊர் பெண்தான். அப்பா அம்மா இல்லை. அவளுடைய சிறு வயதிலேயே ஒருவர் பின் ஒருவராக கண்ணை மூடிவிட்டனர். உள்ளூரிலேயே அவள் மாமா சந்தானம் இருந்தார். அவருக்கும் கஷ்டமான சூழ்நிலைதான். ஆனாலும் அப்பா அம்மாவை இழந்து அழுது கொண்டு நிற்கும் நாராயணியை மற்றவர்களைப் போல அம்போ என்று விட்டுவிட அவர் மனம் விரும்பவில்லை.
நாராயணியை அழைச்சிட்டு வந்து நம்ம கூட வச்சுக்கலாம் சாவித்ரி என்று தம் மனைவியிடம் கூறினார் சந்தானம். நம்ம குழந்தைங்களோட குழந்தையா நாராயணியும் இருக்கட்டும் என்ற சாவித்ரி, வா நாராயணி என்று அவளை அன்போடு அழைத்து அணைத்து கொண்டாள். சந்தானத்தால் நாராயணியை படிக்க வைக்க முடியவில்லை. சமையல் வேலைக்கு சென்று குறைவாக சம்பாதிக்கும் அவரால் அவர் குழந்தைகளையே சரிவர படிக்க வைக்க முடியவில்லை. அதை புரிந்து கொண்ட நாராயணி, மாமா நீங்க சமைக்க போற இடத்துக்கு நானும் வந்து கூடமாட உதவி செய்கிறேனே மாமா, உங்க கூட வேலை செய்கிற ஆட்கள்ல ஒருத்தரை குறைச்சிடுங்கோ என்றாள். தாம் சமையல் வேலை செய்யும் வீடுகளுக்கு அவளையும் அழைத்துச் செல்வார் சந்தானம். அவளுக்காக மாதா மாதம் ஒரு சிறு தொகையை வங்கியில் போட்டு வந்தார். பெரியவளாக ஆக இருபது வகையான உணவுகளையும் பத்து வகையான ஸ்வீட் என்று எல்லாம் சுயமாக இருபது முப்பது பேர் சாப்பிடும் அளவுக்கு தயாரிக்க கற்றுக்கொண்டாள் நாராயணி. அடுப்பில் சாம்பார் ரசம் கொதிக்கும் வாசனையிலிருந்தே உப்பு போதும் போதாது என்று சொல்கிற அளவுக்கு தேர்ந்து விட்டாள். உடல் வளர்ச்சியிலும் பாலகியாக இருந்த அவள் பருவக்குமரியாகிவிட்டாள். அவளை ஒரு சமையல் வேலைக்கு சந்தானம் அழைத்து சென்றபோது அவருக்கு லேசாக ஒரு தலை சுற்றல் வந்தது. அப்படியே சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்து விட்டார். மணிப்பர்சில் அவர் எப்போதும் கைவசம் வைத்திருக்கும் பிபி மாத்திரையை அவர் வாயில் போட்டு அதை முழுங்க தண்ணீரும் கொடுத்த நாராயணி, மாமா அப்படியே படுத்துண்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்கோ, நான் சமையல் வேலையை கடகடன்னு முடிச்சுடுறேன் என்றாள். சொன்னபடியே ஓரிரு மணி நேரத்திற்குள் எல்லா சமையலையும் முடித்து குழந்தைக்கு ஆயுசு ஹோமம் முடிந்ததும் அந்த இடத்தை சுத்தம் செய்து வந்தவர்கள் சாப்பிட இலைகளும் போட்டுவிட்டாள் நாராயணி. வந்தவர்கள் அவளுடைய சுறுசுறுப்பை கண்டு அசந்து போயினர். அவள் சமைத்த சாப்பாட்டை சாப்பிட்டு பேஸ் பேஸ் என்றனர். அவர்களில் ஒருவர் கைலாசம், அவர் மனைவி பர்வதம், மகன் குமரேஸ். பேசாம எங்காத்து மருமகளா வந்துடுறியம்மா, எவ்வளவு ருசியா சமைக்கிற என்றாள் பர்வதம். காசு பணம் வேண்டாமா, வாய்க்கு ரொம்ப ருசியா சமைக்கிற, அது போதும் என்றார் கைலாசம். மகன் குமரேசோ வரேன்னு சொல்லு என்பது போல நாராயணியை பார்த்தான். அப்போதே தலை சுற்றல் போய் எழுந்து உட்கார்ந்து விட்டார் சந்தானம். அங்கேயே தம் கஷ்ட நிலையை அவர்களிடம் எடுத்துச் சொன்னார். கட்டிண்டிருக்கிற புடவையோடு மட்டும் வந்தா போதும் என்றனர் கைலாசமும் பர்வதமும். தம் சக்திக்கு ஏற்றபடி நாராயணிக்கும் குமரேசுக்கும் கல்யாணம் செய்து வைத்தார் சந்தானம். கணவன் வீட்டிற்கு சென்றாள் நாராயணி. புகுந்த வீட்டில் நாராயணி எப்படி இருக்கிறாள் என்று பார்க்க சென்றனர் சந்தானமும் சாவித்திரியும். நாராயணி கணவனுடன் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷத்துடன் ஊர் திரும்பினர். ஆனால் சந்தோஷம் ஒரு மாதம் கூட நீடிக்கவில்லை. நாராயணியின் மாமியார் பர்வதம் பாத்ரூமில் சறுக்கி விழுந்து பின்தலை குழாயில் அடிபட்டு மண்டை உடைந்து இறந்து போனாள். சம்மந்தி அம்மாளின் காரியத்திற்கு சென்றுவிட்டு சந்தானமும் சாவித்திரியும் ஊர் திரும்பும் போது நாராயணியையும் பலவந்தமாக அவர்களுடன் அனுப்பிவிட்டான் குமரேஷ். எல்லாம் இவ வந்த வேலை, எங்க அம்மா போயிட்டா, இவ இங்க இருக்கவே கூடாது, இருந்தா எங்க அப்பாவையும் முழுங்கிடுவா என்றான் அவன். ஐந்து வருடம் ஓடிவிட்டது.
மாமாவும் காலமாகிவிட்டார். அத்தை மற்றும் குழந்தைகளை காப்பாற்றும் பொறுப்பு நாராயணியின் தலை மீது விழுந்தது. ஆம்பளை சமையல்காரர்களைப் போல சமையல் தொழில் செய்ய முடியும் என்று நிரூபிக்க முயன்றாள் நாராயணி. ஆனால் கூட வேலை செய்தவர்களே அவளுக்கு குழிப்பறித்தனர். அவளிடம் பணம் போய் சேராமல் தாங்களே பறித்து கொண்டனர். தொழிலில் முன்னேற முடியாதபடி சங்கடத்தை உண்டு பண்ணினர். வீடுகளுக்கு சென்று வேலை செய்யும் நிலை உண்டாயிற்று நாராயணிக்கு. காலை வேளையில் இரண்டு வீடுகளில் சமைத்து போட வேலை தேடிக்கொண்டாள். கல்யாணி போன்ற வியாதியஸ்தர்களை முழுமையாக கவனிக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டாள். வீட்டில் ஸ்வீட் செய்து அதை சின்ன சின்ன கடைகளுக்கு சப்ளை செய்தாள். எல்லாமாக சேர்ந்து குடும்பத்தை சிரமமில்லாது நடத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டாள் நாராயணி. சார் சார் என்று வெளியிலிருந்து யாரோ கூப்பிடும் குரல் கேட்டது கல்யாணிக்கு. மாமாவை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு நாராயணி. மாமா வெளியே போயிருக்கார், யார் கூப்பிடுறாங்கன்னு கொஞ்சம் பாரு என்றாள் கல்யாணி. போய் பார்த்தாள் நாராயணி. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. அங்கே குமரேசு நின்று கொண்டிருந்தான். இத்தனை வருடங்களுக்கு பின் நான் இருக்கிறேனா செத்தேனா என்று பார்க்க வந்திருக்கானா படுபாவி என்று எண்ணினாள் நாராயணி. யாரு நாராயணி, உள்ள கூப்பிடு என்றாள் கல்யாணி. வாங்கோ என்று அவனை கூப்பிடவில்லை நாராயணி. உள்ளே திரும்பினாள். அவனும் பின்னாடியே வந்தான். உன் ஆம்படையான் குமரேசு என்று அவனை பார்த்து வியந்த கல்யாணி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா பொண்டாட்டிய கூட்டிண்டு போய் கூட வச்சுக்கணும்னு வந்திருக்கியாப்பா என்று கேட்டாள். ஆமா மாமி, நாராயணி எங்க வீட்டுக்கு வந்த நேரம் சரியில்லை. எங்க அம்மாவை முழுங்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையோ எங்க அப்பாவையோ முழுங்கிடுவான்னு நானே பயங்கரமா நினைச்சுண்டு அவளை தள்ளி வச்சுட்டேன். அப்போ அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும், எவ்வளவு அழுதுருப்பா, எவ்வளவு கண்ணீர் விட்டிருப்பா. இன்பமா கழிய வேண்டிய சின்ன வயசுக்கார ராத்திரி எல்லாம் எவ்வளவு துன்பமா கழிஞ்சிருக்கும். அநியாயமா ஒரு இளம் பெண்ணை வாழாவெட்டி என்ற பெயரோட வாழ வச்சிட்டோமேன்னு நான் வருத்தப்படாத நாளே இல்லை என்று கண்களை துடைத்து கொண்டே கூறிய குமரேஷ் நாராயணியிடம் திரும்பினான். என்னை மன்னிச்சிடு நாராயணின்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்க நான் வரல. என் கூட வா, இனிமேலாவது சேர்ந்து வாழலாம்னு உன்னை கூப்பிட வரல. உன் வாழ்க்கையை செதற வச்ச என்ன, நிற்கதியாக்கி விட்ட என்ன மன்னிச்சு ஏத்துக்கோன்னு கேட்டுண்டு நான் இப்போ உன்கிட்ட வரல நாராயணி. உன்கிட்ட அப்படியெல்லாம் கேட்க எனக்கு யோக்கியதையே இல்லை, அருகதை இல்லை. உன் கணவன்னு சொல்லிக்கவே எனக்கு தகுதி இல்லை. பின்ன ஏன் வந்தீங்க என்று கேட்பது போல அவனை பார்த்தாள் நாராயணி. அவள் கண்களில் அக்கினி பிளம்பு தெரிந்தது. உன்னோட அஞ்சு வருஷ வாழ்க்கை வீணா எடுத்து நாராயணி. இது மாதிரி இன்னும் மிச்சம் இருக்கிற காலங்களும் வீணா போயிடக்கூடாது. உன் சந்தோஷத்துக்கு புது வாழ்க்கைக்கு நான் நம்ம கல்யாண பந்தம் குறுக்க தடக்கல்லா இருக்கக்கூடாது. நீ வாழணும், சந்தோஷமா வாழணும். குழந்தை குட்டிகளெல்லாம் பெத்துண்டு புது கணவரோட சந்தோஷமா வாழணும். அதுக்கு அதுக்கு என்னடாப்பா செய்ய போற? நாராயணியை அழைச்சிட்டு போய் உன் கூட வச்சுக்கத்தான் அவளை கூப்பிட நீ வந்திருக்கேன்னு நினைச்சேன்ப்பா. என்னமோ புது கல்யாணம் புது கணவன் எல்லாம் என்னெல்லாமோ பேசுறியப்பா என்றாள் கல்யாணி ஆதங்கத்துடன்.
நாராயணிய எங்க கல்யாண பந்தத்துல இருந்து சட்டப்பூர்வமா விடுதலை செய்ய போற மாமி. இந்த பாவியோட கல் நெஞ்சுக்காரனோட அவ வாழ வேண்டாம் என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதான் குமரேஷ். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் என்றாள் நாராயணி தீர்க்கமாக. ஏன் நாராயணி? ஐயோ பாவம், இளம் பெண்ணோட வாழ்க்கை வீணா போறதேன்ற இறக்க குணத்தோட நீங்க இங்க வரல, இப்படியெல்லாம் பேசல. என் மேல உங்களுக்கு ரொம்பவும் அக்கறையும் இரக்கமும் இருக்கிற மாதிரி காட்டிட்டு என்கிட்ட விவாகரத்து வாங்கிட்டு போக என் சம்மதத்தை பெற மட்டும்தான் இங்க வந்திருக்கீங்க. நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அதுக்கு தடையா முதல் சம்சாரமா நான் இருக்கேன். என் மேல இறக்கப்படுற மாதிரி நடிச்சு என்னை விவாகரத்து செய்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற தீர்மானத்தோட தான் ரொம்ப நல்ல மனுஷனாட்டமா வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு நான் ஏமாற மாட்டேன். உங்களுக்கு தெரியாம உங்க நடவடிக்கைகளை அப்பப்போ கவனிச்சுட்டு தான் இருக்கேன் என்றாள் நாராயணி. நிஜமாவாடி நாராயணி என்றாள் கல்யாணி. ஆமா மாமி, என்னை நிற்கதியா தவிக்க விட்டு இவர் இன்னொரு பொண்ணோட வாழ நான் எப்பவும் ஒரு தடையா இடைஞ்சலா காலம் பூராவும் இருப்பேன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு பழைய பஞ்சாங்க படிக்கிற பொண்ணு இல்லை நானு. என் வாழ்க்கையை நாரடிச்சவனோட வாழ்க்கைய அனுபவிக்க விட மாட்டேன். எனக்கு புருஷன் இல்லாம போக பண்ணவன் இவன். இவனுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வராம இருக்க முதல் சம்சாரம் என்ற அடையாளத்தோட இவனோட ஒவ்வொரு முயற்சியையும் முறியடிப்பேன். முதல் பொண்டாட்டின்னு இவன் என் கழுத்துல கட்டின தாலியை காட்டி இவன் கல்யாணம் நடக்காம இவனை கலங்கடிப்பேன். பெண்ணுன்றவ ஆணின் இஷ்டத்துக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்கிற பலவீனமான ஒரு ஜீவன் என்ற காலம்லாம் மலையேறி போச்சு. எனக்கு இல்லாம போன வாழ்க்கை, சந்தோஷம், குழந்தை குட்டி எல்லாம் இவனுக்கும் இருக்கக்கூடாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண முடியும்னா அதே பொண்ணால அவனோட வாழ்க்கையும் நாசம் பண்ண முடியுன்றத இவனோட ஒவ்வொரு முயற்சியிலையும் தலையிட்டு காட்டுவேன். அது இவனை போல ஆண்களுக்கு ஒரு பயத்தையும் புத்தியையும் கொடுக்கும். என்னை போல அபல பெண்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லைன்னு இவனை போன்ற அயோக்கியர்கள் வேஷதாரிகள் உணரணும் என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க நாராயணி உணர்ச்சி வசப்பட்டு படபடவென பேசிய போதுதான் அணிந்து வந்த முகமூடியை இந்த நாராயணி கிளிகிளி என்று கிழித்து விட்டாளே என்பது போல தலையை குனிந்து திரும்பிச் சென்றான் குமரேஷ். பெண் குலம் முன்னேற நீ ஒருத்தி போதுமுடி நாராயணி. நிறைய பேர் கிளர்ந்து எழுந்து புருஷ கொடுமைக்கு எதிராக போராட முன்வரணும் என்றாள் கல்யாணி ஆவேசமாக.